சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திருடிய நூறு சவரன் நகைகளை பள்ளிக்கரணை போலீசார் மீட்டனர். ஞானசேகரனை திருட்டு வழக்கில் கைது செய்த பள்ளிக்கரணை போலீசார் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது பள்ளிக்கரணையில் பல வீடுகளை நோட்டமிட்டு இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சவரன் நகைகளை கொள்ளையடித்ததாக அவர் வாக்குமூலம் அளித்தார். அதன் அடிப்படையில் அவரிடமிருந்து சுமார் நூறு சவரன் நகைகளை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சென்னையில் மதுபோதையில் காவல் இணை ஆணையர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களின் கண்ணாடியை உடைத்த நபரை போலீசார் கைது செய்தனர். சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள வடக்கு மண்டல காவல் இணை ஆணையர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு வாகனங்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபரை போலீசார் தேடி வந்த நிலையில் மதுபோதையில் கார்களின் கண்ணாடிகளை கல்லால் உடைத்த சிதம்பர பாண்டியன் என்பவரை போலீசார் கைது செய்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.